வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அம்மம்மா என்னை பேசிக்கொண்டே இருப்பார், அதனால் இருவரையும் கொலை செய்தேன். பேத்தி அதிர்ச்சி வாக்குமூலம். கொழும்பில் இன்று அதிகாலை பயங்கரம், சகோதரர்கள் இருவர் வெட்டி கொலை. இலங்கையில் நேற்றிரவு மற்றுமொரு துப்பாக்கிச் சூடு, தலை விரித்தாடும் பாதாள குழுக்கள். ஆசன வாயிலில் சித்திரவதை செய்தனர், நீதிபதியிடம் தெரிவித்த சந்தேக நபர். பெருந்தோட்ட பகுதியில் ஐம்பத்து நான்கு தொழிற்சாலைகளை தீக்கிரையாக்கிய ஜே வி பி. அரச ஊழியர்களின் சம்பள உயர்வு, அரசாங்கம் எடுத்துள்ள திடீர் தீர்மானம்.
உள்நாட்டு செய்திகள்.
திருகோணமலை மூதூர் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட தாகா நகர் பகுதியில் இரு வயோதிப பெண்களை வெட்டி கொலை செய்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் பேத்தியான பதினைந்து வயது சிறுமியை போலீசார் கைது செய்துள்ளனர். மூதூர் தாகா நகர் பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் இருந்து நேற்று அதிகாலை சகோதரிகளான பெண்கள் இருவர் வெட்டுக்காயங்களுடன் சடலமாக மீட்கப்பட்டிருந்தனர். குறித்த சம்பவத்தில் அறுபத்தி எட்டு வயதுடைய ஸ்ரீதரன் ராஜேஸ்வரி, எழுபத்தி நான்கு வயதுடைய சக்திவேல் ராஜகுமாரி ஆகிய இரு பெண்களே உயிரிழந்திருந்தனர். மூதூர் தாகா நகர் பகுதியை சேர்ந்த குடும்ப நல மருத்துவ மாதாக கடமையாற்றி வரும் ஸ்ரீதரன் தர்ஷினி சம்பவம் இடம்பெற்ற தினமான நேற்று அதிகாலை மூதூர் வைத்தியசாலையில் இரவு கடமைக்காக சென்றிருந்துள்ளார். குறித்த வீட்டில் பதினைந்து வயதான அவரது மகள், தாயாரான ஸ்ரீதரன் ராஜேஸ்வரி மற்றும் பெரியம்மாவான சக்திவேல் ராஜகுமாரி ஆகியோர் வீட்டில் இருந்துள்ளனர். இந்நிலையில் முகமூடி அணிந்து வந்தவர்கள் வீட்டில் இருந்தவர்கள் மீது தாக்குதல் நடத்தியதாக வீட்டில் இருந்த சிறுமி அயலவர்களுக்கு நேற்று அதிகாலை தகவல் வழங்கியிருந்தார். அதன் அடிப்படையில் பதினைந்து வயதான சிறுமி சிறு காயங்களுடன் அயலவர்களால் மீட்கப்பட்டு மூதூர் தள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். குறித்த கொலை சம்பவம் தொடர்பில் சிறுமியிடம் போலீசார் மேற்கொண்ட நீண்ட நேர விசாரணையின் பின்னர் குறித்த சிறுமி தானே குறித்த கொலையை செய்ததாக ஒப்புக்கொண்டுள்ளார். அம்மம்மா தன்னை தொடர்ந்து பேசிக்கொண்டே இருப்பதாலும் தன் மீது பாசம் காட்டுவதில்லை எனவும் இதனால் கோபமடைந்து மன விரக்தியில் இருவரையும் கொலை செய்ததாகவும் போலீசாரிடம் ஒப்புக்கொண்டுள்ளார். இதன் பின்னர் குறித்த சிறுமி போலீசாரினால் கைது செய்யப்பட்டு மூதூர் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் திருகோணமலைக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர்களின் சடலம் பிரேத பரிசோதனைகளுக்காக திருகோணமலை மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. மேலதிக நடவடிக்கைகளை மூதூர் போலீசார் மேற்கொண்டுள்ளனர்.
குற்றம் நடந்தது என்ன?
கொழும்பு கிராண்ட் பாஸின் வெஹெரகொடெல்ல பகுதியில் இரு குழுக்களிடையே ஏற்பட்ட மோதலில் இரண்டு சகோதரர்கள் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் இன்று அதிகாலையில் இடம்பெற்றுள்ளது என போலீசார் தெரிவித்தனர். இந்நிலையில் கூர்மையான ஆயுத தாக்குதல்களில் காயமடைந்த இருவரும் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளனர். இறந்தவர்கள் இருபத்து மூன்று மற்றும் இருபத்தி நான்கு வயதுடைய இரண்டு சகோதரர்கள் என்று கூறப்படுகிறது. கொலையை செய்த சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கையை முன்னெடுத்துள்ள கிராண்ட் பாஸ் போலீசார் சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளையும் மேற்கொண்டு வருகின்றனர். குருநாகல் மாவத்தகம வெவுட பகுதியில் நேற்று இரவு இரு குழுக்களுக்கிடையில் ஏற்பட்ட மோதலில் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். தடி மற்றும் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டதாகவும் அவர் பலத்த காயமடைந்து மாவத்தகம மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் வெவுட பகுதியை சேர்ந்த நாற்பத்தி ஐந்து வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. தற்போது நடைபெற்று வரும் விசாரணையில் உயிரிழந்தவரின் வீட்டிற்கு அருகே ஒரு முதியவரை தாக்க ஒரு குழு கூடிய போது உயிரிழந்தவர் தனது மகனுடன் அதை தடுக்கச் சென்றுள்ளார். அதை தொடர்ந்து ஏற்பட்ட வாக்குவாதம் அதிகரித்து அந்த குழுவில் இருந்த பலர் தாக்குதல் நடத்தி காப்பாற்ற வந்தவரை கொலை செய்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. உயிரிழந்தவரின் சடலம் மாவத்தகம மருத்துவமனையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதோடு மாவத்தகம போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். காலி அம்பலாங்கொடை இடம்தோட்டை பகுதியில் நேற்று இரவு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் பலபிட்டிய வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட போது உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்தவர் அம்பலாங்கொடை இடம்தோட்டை பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஐந்து வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை. சந்தேக நபர்களை கைது செய்ய அம்பலாங்கொடை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை கம்பஹா, வெளிவேறிய மற்றும் காலி அக்மீமன பகுதிகளில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற இருவேறு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தொடர்பில் விசாரணை செய்வதற்காக எட்டு போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்படி காலி அக்மீமன பகுதியில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் பூசா சிறைச்சாலையின் முன்னாள் சிறைச்சாலைகள் அதிகாரி ஒருவர் உயிரிழந்ததுடன் இருபத்தி ஆறு வயதுடைய ஒருவர் காயமடைந்துள்ளார். அதே நேரம் கம்பஹா வெளிவேறிய பகுதியில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் இதுவரையிலும் பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் திட்டமிடப்பட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடும் பாதாள உலக குழுக்களின் தலைவரான கெஹல் பதர பத்மேவுடன் தொடர்புடையவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.
அனுராதபுரம் போதனா மருத்துவமனையின் பெண் விசேட மருத்துவர் ஒருவர் பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்ட சம்பவத்தின் முக்கிய சந்தேக நபராக கைது செய்யப்பட்டவர் போலீசாரால் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டார் என தெரிவித்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபர் நீதிவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்ட போது அவர் குனிந்து அசௌகரியமாக இருப்பதை அவதானித்த தலைமை நீதிவான் அவரை நேராக நிற்குமாறு கோரியுள்ளார். அப்போது சந்தேக நபர் தன்னை போலீசார் கொடூரமாக தாக்கியதாகவும் தனது ஆசன வாயிலில் ஒரு குச்சியை சொருகியதாகவும் அதனால் தனக்கு அசௌகரியமாக இருப்பதாகவும் நீதிபதியிடம் கூறியிருந்தார். சந்தேக நபரின் வாக்குமூலத்தை பரிசீலித்த தலைமை நீதிவான் சந்தேக நபரை மீண்டும் அனுராதபுரம் போதனா மருத்துவமனைக்கு அனுப்பி தடயவியல் மருத்துவ அறிக்கையை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு போலீசாருக்கு உத்தரவிட்டார். இதற்கிடையில் சந்தேக நபருக்கு தங்குமிடம் மற்றும் வசதிகளை வழங்கிய குற்றச்சாட்டின் பெயரில் சந்தேக நபரின் மூத்த சகோதரியும் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். இதனை அடுத்து அவரை மார்ச் பதினேழு வரை போலீஸ் காவலில் வைக்க நீதிவான் உத்தரவிட்டார். சந்தேக நபர் சார்பாக ஆஜரான சட்டத்தரணி சஞ்சய ரத்நாயக்க சந்தேக நபர் தனது சகோதரர் குற்றம் செய்ததை அறியாமலேயே அவருக்கு தங்குமிட வசதிகளை வழங்கியுள்ளார் என்று நீதிமன்றத்தில் தெரிவித்தார். சந்தேக நபர் வேண்டுமென்றே ஒரு குற்றவியல் சந்தேக நபருக்கு தங்குமிடம் மற்றும் பாதுகாப்பை வழங்கவில்லை என்பதை சுட்டிக்காட்டி அவரை பிணை நிபந்தனைகளின் அடிப்படையில் விடுவிக்குமாறு அவர்கள் கோரியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையை சபையில் சமர்ப்பித்து சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க உணர்ச்சிகரமாக உரையாற்றிய நிலையில் சபைக்கு தலைமை தாங்கிய சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன நெகிழ்ச்சியடைந்து குரல் தழுதழுத்த நிலையில் கண் கலங்கினார். பாராளுமன்றத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை நடைபெற்ற அமர்வின் போது பட்டலந்த படுகொலை சித்திரவதை முகாம் தொடர்பான பட்டலந்த அறிக்கையை சபையில் சமர்ப்பித்து முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க உணர்ச்சிகரமாக உரையாற்றினார்.
ඉදිරියේදීම පාර්ලිමේන්තුවට ඉදිරිපත් කිරීමට අදහස් මාතෘභූමිය දරා සිටින මෙම මහා හෘද සාක්ෂි බර සම්පූර්ණයෙන්ම නිදහස් කිරීම වෙනුවෙන් යුක්ති හා සාධාරණත්වය වෙනුවෙන් කටයුතු කරන සෑම කෙනාටම ආරාධනා කරමින් මගේ කතාව අවසන් කරමි.
சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க இவ்வாறு உரையாற்றிக் கொண்டிருந்த போது சபையில் அமைதி நிலவியதுடன் அரசு தரப்பு உறுப்பினர்கள் இறுகிய முகங்களுடன் காணப்பட்டனர். பிமல் ரத்நாயக்கவின் உரையை கவனமாக கவலை தோய்ந்த முகத்துடன் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன கேட்டுக்கொண்டிருந்தார். பிமல் ரத்நாயக்க உரையை நிறைவு செய்த நிலையில் சபைக்கு தலைமை தாங்கிய சபாநாயகர் சிறிது நேரம் எடுத்துக்கொண்டு தன்னை ஆசுவாசப்படுத்த முயன்றார். பின்னர் தழுதழுத்த குரலில் அரச தரப்பு பிரதம கொறடாவான அமைச்சர் நலிந்த ஜெயதிசவுக்கு வாய்ப்பு வழங்கினார். சபாநாயகர் நலிந்த ஜெயதிசவின் பெயரை கூறிய போது அவரின் குரல் உடைந்த நிலையில் கண்கள் கலங்கிய நிலையில் இருந்தன.
සෞඛ්‍ය සහ ජනමාධ්‍ය අමාත්‍ය ගරු නලින්ද ජයතිස්ස.
වෛද්‍ය කස්තුරි තනගරාජා මහත්මිය ඇසෝසියේට් ස්පෙෂලිස්ට් පීඩියාට්‍රිෂියන් වෙත සෞඛ්‍ය හා ජනමාධ්‍ය අමාත්‍යාංශය විසින්.
வரவு செலவு திட்டத்தில் அதிகரிக்கப்பட்ட சம்பள உயர்வுகளை ஏப்ரல் முதல் அரச ஊழியர்களுக்கு வழங்கப்படவுள்ளது. தமிழ் சிங்கள புத்தாண்டை கொண்டாடும் வகையில் மாத சம்பளம் வழங்குவதற்கான வழக்கமான திகதிக்கு முன்னதாக ஏப்ரல் பத்தாம் திகதி அவற்றை வழங்கவும் அரசாங்கம் தயாராகி வருகிறது. அதற்கமைய இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் எதிர்வரும் இருபத்தி ஒன்றாம் திகதி நிறைவேற்றப்பட்ட பின்னர் ஒரு வார காலப்பகுதியில் அதிகரிக்கப்பட்ட சம்பளம் மற்றும் ஊக்கத்தொகைகள் தொடர்பான சுற்றறிக்கையை வெளியிட அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. பிப்ரவரி மாதம் பதினேழாம் திகதி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்து நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசு ஊழியர்களின் சம்பளம், ஊக்கத்தொகை மற்றும் கொடுப்பனவுகளை அதிகரிக்க யோசனைகளை முன்வைத்தார். இந்த மாதம் இருபத்தி ஒன்றாம் திகதி வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்படவுள்ள நிலையில் மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் திகதிக்கு முன்னர் அதிகரிக்கப்பட்ட நிதியை வழங்குவதற்கான திட்டம் அடங்கிய சுற்றறிக்கையை பொது நிர்வாக அமைச்சு வெளியிட உள்ளது. சுற்றறிக்கை வெளியிடப்பட்டதை தொடர்ந்து ஏப்ரல் மாதம் பத்தாம் திகதி அரசு ஊழியர்களுக்கு உயர்த்தப்பட்ட சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகளை வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாக நிதி அமைச்சின் உயர் அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். அரசு ஊழியர்களின் குறைந்தபட்ச மாதாந்த அடிப்படை சம்பளத்தை இருபத்தி நான்காயிரத்து இருநூற்று ஐம்பது ரூபாயிலிருந்து நாற்பதாயிரம் ரூபாவாக பதினைந்தாயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாவால் அதிகரிக்கவும் தற்காலிக இடைக்கால கொடுப்பனவு மற்றும் சிறப்பு கொடுப்பனவுகளை அடிப்படை சம்பளத்தில் இணைக்கவும் வரவு செலவு திட்டத்தில் யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மலையக தலைவர்கள் மன்னிப்பு கோர வேண்டும் என்று ஜேவிபியினர் கூறுவதனை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஜேவிபியினர் பெருந்தோட்ட பகுதியில் ஐம்பத்து நான்கு தொழிற்சாலைகளை தீக்கிரையாக்கினர். அதற்கு மன்னிப்பு கோருவீர்களா என இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தலைவரும் ஐக்கிய தேசிய கட்சியின் நுவரெலியா மாவட்ட எம்பியுமான ஜீவன் தொண்டமான் கேள்வி எழுப்பினார்.
நான் விவாதத்துக்கு வரல, நான் உங்கள்கிட்ட எடுத்து சொல்றேன் என்ன நிலவரம்னு. ஏன்னா நான் அந்த மீட்டிங்ல இருந்தேன், டிசிசி மீட்டிங்ல, இப்போ நடந்த டிசிசி மீட்டிங்ல. ஆகவே நான் இதுல திருப்பியும் சொல்றேன், இதுல வந்து அரசாங்கத்தை விமர்சிக்கணும், அரசாங்கத்தை கீழே போடணும், அது என்னோட எண்ணம் கிடையாது. ஒரு ஒரு விஷயம் இருக்கு, நானும் மக்கள் பிரதி தான், மக்கள் எனக்கும் வாக்களிச்சிருக்காங்க. அந்த அந்த உரிமையோட தான் நான் சொல்றேன். ஒரு பொதுவான தீர்மானம் எடுக்கணும், அது கலந்துரையாடி முடிவெடுப்போம் தான் நான் சமூகமா சொல்றேன்.
பாராளுமன்றத்தில் வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சு மீதான விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே இவ்வாறு கேள்வி எழுப்பிய அவர்,
இப்ப நீங்க சொல்றீங்க மன்னிப்பு கேட்கணும்னு, அதே அப்படி நம்ம பார்த்தா உங்களோட கட்சி ஐம்பத்தி நாலு ஃபேக்டரி எரிச்சாங்க, அதுக்கு நீங்க மன்னிப்பு இப்ப கேக்குறீங்களா? நான் வந்து இங்க திருப்பியும் சொல்றேன், குறை சொல்ல நான் வரல. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தீர்வு எடுக்கணும் தான் நான் பாக்குறேன். கௌரவ கௌரவ அம்பிகா உறுப்பினர் அவர்கள் வந்து ஒரு விஷயம் முன் வச்சிருந்தாங்க. இங்க சபை தலைவர் இருக்கனால நான் அவர்கிட்ட அதை தெளிவுபடுத்திடுறேன். ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்திய அரசாங்கம் நம்மளுக்கு வீடு திட்டத்துக்கு கொடுத்த நிதி, அதே மாதிரி இலங்கை அரசாங்கம் ஊடாக நம்மளுக்கு கிடைச்சிருக்க நிதி என்ன ஆச்சுன்னு தெரியலன்னு அதுக்கு நான் அதுக்கு நான் தெளிவுபடுத்துறேன். இப்ப கௌரவ சபை தலைவர் அவர்களே, என் கையில இருக்க ஆவணங்கள் அனைத்தையும் நான் வந்து இப்ப டேபிள் பண்ற பார்லிமெண்ட்ல கிட்டத்தட்ட இந்த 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 வீடு திட்டத்தை பொறுத்த வரைக்கும் நான் ரெண்டாயிரத்தி இருபதுல பாரோ எடுக்கும் போது மறுபடியும் சொல்றேன், நான் வந்து இங்க முன்னாள் அமைச்சரையோ வேற யாரையோ குறை சொல்லல, யதார்த்தத்தை சொல்றேன். ரெண்டாயிரத்தி இருபதுல நான் அமைச்சையை பாரோ எடுக்கும் போது நாலாயிரம் வீடு திட்டம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி சொச்ச வீடுகள் தான் முடிக்கப்பட்டது.
வெளிநாட்டு செய்திகள்.
ரஷ்யாவின் மேற்கு கர்ஸ்க் பகுதியில் உள்ள உக்ரைன் வீரர்கள் சரணடைந்தால் மாத்திரமே அவர்களின் உயிர் மிஞ்சும் என ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் மீண்டும் மிரட்டல் விடுத்துள்ளார். கர்ஸ்க் பகுதியில் கொடூரமான படுகொலைகளை தவிர்க்குமாறு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கோரிக்கை விடுத்துள்ள நிலையிலேயே உக்ரைன் வீரர்களை சரணடைய வேண்டும் என்ற நிபந்தனையை புட்டின் முன்வைத்துள்ளார். ஆனால் உக்ரைன் வீரர்கள் சுற்றி வளைக்கப்பட்டுள்ளதாக வெளியான தகவல்களை மறுத்துள்ளதுடன் ரஷ்யாவின் கட்டுக்கதைகளின் அதுவும் ஒன்று என குறிப்பிட்டுள்ள உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி நிலைமை மிகவும் கடினமாக உள்ளது என்பதை ஒப்புக்கொண்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தனது சமூக ஊடக பக்கத்தில் குறிப்பிடுகையில் கர்ஸ்க் பகுதியில் முற்றிலுமாக சுற்றி வளைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படும் ஆயிரக்கணக்கான உக்ரைனியர்களின் உயிரை காப்பாற்றுமாறு ரஷ்ய ஜனாதிபதியிடம் தாம் கேட்டுக்கொண்டதாக பதிவிட்டுள்ளார். இந்த நிலையில் தாம் ட்ரம்பின் கோரிக்கையை அவரது சமூக ஊடக பக்கத்தில் இருந்து தெரிந்து கொண்டதாகவும் மனிதாபிமான அடிப்படையில் முடிவெடுக்க இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். ஆனால் உக்ரைன் வீரர்கள் கண்டிப்பாக சரணடைய வேண்டும் என்றும் ஆயுதங்களை கைவிட்டு சரணடைந்தால் மாத்திரமே அவர்கள் உயிருடன் விடுவிக்கப்படுவார்கள் என்றும் புட்டின் குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் திடீரென்று ரஷ்யாவின் கர்ஸ்க் பிராந்தியத்தில் நுழைந்த உக்ரைன் ராணுவம் அதிரடியாக பல கிராமங்களையும் கைப்பற்றியது. இரண்டாம் உலக போருக்கு பின்னர் முதல் முறையாக ரஷ்யா இன்னொரு நாடால் தாக்குதலுக்கு இலக்கானது. சுமார் ஏழு மாதங்களுக்கு பிறகு மீண்டும் கர்ஸ்க் பிராந்தியம் பேசு பொருளாக மாறியுள்ளது. கர்ஸ்க் பிராந்தியத்தில் எஞ்சியுள்ள உக்ரைன் வீரர்களை வெளியேற்றும் தீவிர நடவடிக்கைகளில் ரஷ்யா களமிறங்கியுள்ளதாகவே தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை உடனடியாக ஒப்புக்கொள்ள ரஷ்யாவை ட்ரம்ப் நிர்வாகம் கட்டாயப்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் கர்ஸ்க் பிராந்தியத்தில் உக்ரைனியர்கள் சிக்கிக் கொண்டுள்ளதாகவும் சரணடைதல் அல்லது இறப்பது என்ற தெரிவை அவர்கள் தற்போது எதிர்கொள்வதாகவும் வியாழக்கிழமை புட்டின் குறிப்பிட்டுள்ளார்.
இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் தரப்பினருக்கு இடையேயான போரில் பலஸ்தீனர்கள் மீதான இஸ்ரேலின் மனிதாபிமானமற்ற செயற்பாடுகள் குறித்து விசாரணைகளை மேற்கொள்வதற்கு சர்வதேச நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. அதன்படி எதிர்வரும் ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி குறித்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. ஐக்கிய நாடுகள் சபை இவ்விடயம் தொடர்பாக ஆலோசனைகளை கோரும் தீர்மானத்தை அங்கீகரித்ததை தொடர்ந்து இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்படவுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை இஸ்ரேலினால் முழுமையாக முற்றுகையிடப்பட்டுள்ள காசாவின் சில பகுதிகளில் உணவு, எரிபொருள் போன்றவற்றுக்கு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திருங்கள்.